பேசுனேன். விக்கி ஹாய் நித்யானந்தம் ப்ரோ, இன்னும் இருக்கீங்களா?
பட் ஆனா 2-3 இடத்துல 2-3 டாபிக்ல உள்ள பூந்துட்டான். எப்படியோ தட்டு தட்டு மாதிரி உள்ள மைக்கை வாங்கி பேசிட்டான். 2-3 இடத்துல பேசிட்டான்.
அங்க நிறைய பேர் மைக்கே வாங்கல, பேசாம தான் இருந்தாங்க.
ஆமா, உண்மையாலும் கிட்டத்தட்ட எத்தனை 18 பேரா?
18 பேர்ல 10 பேர் தான் பேசணும்.
8 பேர் தான் பேசியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அதாவது அதிகமா மைக் வாங்கி பேசுனது ஒரு 8 பேர் கூட இருக்காது. மீதி 10 பேர்லாம் மைக்கே வாங்கல, பேசவே இல்லை அதிகமா.
ம். டிடி உனக்கு மட்டும் கரெக்டா ஜூம் போயிருக்காங்க. ஜூம். ஆமா, ஜூம் போயிருக்காங்க.
அது
நானே எதிர்பார்க்கல.
அதான் அந்த சிரிக்கிறத பார்த்து
கொடியண்ணா கடலோர கவிதை யாருமா நீ? யாரை பார்த்து லூசுன்னு சொல்ற? வாய் இருக்குன்னு பேசக்கூடாது, அப்புறம் வாய் இல்லாம போயிடும் பாத்துக்க.
அருவா திருப்பாச்சி அருவா வரும்.
ஆமா, திருநெல்வேலியா, திருநெல்வேலி அருவா.
இது திருநெல்வேலி அல்வா வரும். ஆமா, திருநெல்வேலி அல்வா வரும்.
அபி ஆக அங்க போய் ரவுடிசம் தான் பண்ணிருக்க போல.
இல்ல உண்மையாலுமே கீழ் லைன்ல உக்காந்து, கீழ் லைனு செகண்ட் லைன் இவங்க 3 லைனா, 3 லைனா, மூணாவது லைன்ல ஒரு மொத்தம் வருஷப்படி லைனை கீழே வருஷப்படி உங்க மாமியாரை பத்தி உங்க கருத்து என்னமா நீங்க சொல்லுங்க, உங்களுக்குள்ள நீங்களா ஒரு டாபிக் வச்சா என்ன வைப்பீங்க?
மூணு லைனு
இதுதான் பண்ணி அவங்கள பேசும்போது அவங்க சொல்லிட்டு அடுத்தவங்க கைக்கு வந்து அதே டாபிக், அடுத்தவங்க கைக்கு வந்து அதே டாபிக், நாலாவது ஆளுங்க நம்ம கைக்கு தான் வரும்னு எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கும் போது இவன் மேல் ரோல்ல அதே நாலாவது இருந்ததுனால இங்க குடுங்களேன்னு வாங்கினவதான் இவன் பிடிச்சிக்கிட்டான். அது கடைசியில கீழேயே போகல, அந்த பக்கம் இருந்தா அதுக்கப்புறம் அந்த 4 அந்த சைடுக்கே போகல. இங்கிட்டு இருந்து இந்த 4 பேரே மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறாங்க.
பேசிட்டு மேல போயிடுச்சு மைக்கு.
அப்புறம் லாஸ்டா தான் கடைசிக்கு போச்சு. அந்த ஒரு அக்கா வந்து அவங்க சிங்கம், அவங்க தங்கமாட்டு இருக்காங்க, இவங்க சிங்கமாட்டு இருக்காங்கன்னு ஒரு அக்கா பேசியிருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த அக்கா கிட்ட போனப்பதான் அப்புறம் அந்த அக்கா இருந்து யாருக்கிட்டையும் மைக் வரல.
ஆமா
டாபிக் முழுக்க முழுக்க அப்ப அந்த அக்காவே தான் முடிச்சிட்டாங்க. அந்த அக்கா கிட்டத்தட்ட ஒரு 5-6 டாபிக் சொன்னாங்க. அவங்களும் ஒரு மாமியார், அதான் மேட்ரு, பெரிய மேட்ரு.
ஆமா ஆமா.
அவங்க மாமியார் உட்காந்துருந்தாங்க, அந்த அக்கா ஒரு மாமியார் ஆயிட்டாங்க.
எங்க விட்டேன், இங்க விட்டேன், இங்க விட்டேன். நித்யானந்தம் வந்து ஆமா விக்னேஸ்வரன் இருக்கேன். திலகம் வந்து பேசாம இங்க போகும்போது ஒரு மைக் வாங்கிட்டு போயிருக்கலாம். ஒத்துக்க மாட்டாங்களே, டிவி காரங்க ஏத்துக்க மாட்டாரே.
கண்டிப்பா ஒரு மைக்கு மட்டும் எல்லாருக்கும் மாட்டிட்டு தான் வச்சுக்கோங்க. எல்லாம் சண்டை தான், கதமா கம கம கமன்னு பேசுவாங்க.
டிவில ப்ரொமோ போட்டாங்களா? நித்தி பாபா போட்டிருப்பாங்க, ஆனா நாங்க பாக்கல. அதை நாங்க யூடியூப்ல இன்ஸ்டால தான் பார்த்தோம்.
டிவியில ப்ரோமோ இன்னும் நாங்க போட்டாங்களா இல்லையானே பார்க்கல. நாங்க டிவி பார்க்கறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை. நாளைக்கு பண்ற வரைக்கும் டிவியை பார்ப்போம்.
கொடியண்ணா இலை விக்கி தம்பி வாடா வாடா, நான் போனவனே வாயை திறந்துடாத இன்னைக்கு. அண்ணன் நல்ல மூட்ல வந்திருக்கேன் இன்னைக்கு. இன்னும் தக்காளி சாப்பாடு தயிர் பச்சடி சூப்பர் சூப்பர் மாறுதுன்னா 2400 சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்புறம் என்ன தம்பி 400 ரூபா மிச்சம் நினைச்சுக்கங்க. அதாவது எப்பயுமே செலவு ஆயிருச்சு, என்ன பண்றது? இப்ப நான் பெணாத்துற மாதிரி பெணாத்திட்டு கம்முன்னு இருந்துக்க வேண்டியதுதான். இப்ப 5500 ரூபா செலவு பண்ணு, ஏன்னா ஒண்ணு அம்மா சொல்லிக்கு பிரியாதுல அவ ஒரே ஒரு சிரிப்பு சிரிச்சிருக்கிறா, அதுக்கு 5500 ரூபா. அந்த மாதிரி நினைச்சுக்கங்க. செலவு பண்ணது பிறகு மீதி 400 ரூபா.
திலகம்மா என் அக்காவா கொக்கா, நாங்களே பேசுறதுக்காகவே பிறந்தவங்களாக்கும் அப்படி சொல்லுமா. வினோ நீங்க என்ன சாப்பிட்டீங்க கேட்டிருக்காங்க.
என்ன பண்ண வெளியே உட்காந்து பக்கத்துல சிரிப்பா தான் இருந்துச்சு பாவம். அந்த பக்கம் இருந்தீங்களா அடப்பாவிலா, எங்க பக்கம் வர வேண்டிய மைக் அங்க திருப்பிட்டாங்க.
திலகம்மா இங்க வினோமா இங்க வந்து egg rice, dhaba style cauliflower Manchurian.
Cauliflower Manchurian, egg rice.
Kodiyan வந்து நாங்க லூசுன்னு எங்களுக்கு தெரியாதா? இதுல உன் வாயால சொல்லி உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு? நாங்க லூசு தான். அட பாவி அண்ணா.
நாங்க லூசுன்ற நாங்களே ஒத்துக்குவோம். அதானே நீ சொல்றது அப்படிதானே மச்சான்?
விக்கி திலகாக்கா சோறு போடுறீங்களா ப்ரோக்கு? மாறுதுன்னா அதுல பெட்ரோலுக்கு 400 போச்சு.
அப்ப சம்பாரிச்சது சரியா போச்சு. ஆக இந்த வாரம் நீ வேலைக்கு போயிட்டு இருக்க தம்பி, அதுவே மிகப்பெரிய லாபமா நினைச்சுக்கணும். புரியுதா? நாம இத்தனை நாளா சும்மா இருந்தோம், இப்ப நம்ம வேலைக்கு போயிட்டு வந்திருக்கிறோம். நம்ம வேலைக்கு போயிட்டு இருந்தது லாபம். ஸோ இப்போ இந்த வாரம் ஆஸ்பத்திரி செலவு, பெட்ரோல் செலவு 2400 சம்பாரிச்சு சரியா போச்சு. இப்போ அடுத்த வாரம் சம்பாதிக்க போறது மீதி அப்படின்னு நினைச்சு மறுபடியும் வேலைக்கு போகணும். ஓகே, Hi darling.
ஜெனி டார்லிங் சொல்லிருக்கா அப்படி. நாளைக்கு வரட்டும், பேசாம இருந்தேன்னா இங்க இருந்து லைவ் வரேன் பாத்துக்கோங்க. வரும் நம்பிக்கை. என்னையவா டார்லிங்னு சொன்னீங்க? கொடியனா ஓகே.
இல்ல டார்லிங், ஒண்ணும் இல்ல, ஜெனி டார்லிங்.
மீண்டும் அடுத்த லைவில் சந்திப்போம்.
ஜெனி டார்லிங் நான் சொன்னேன். ஜெனி டார்லிங் என்ன சொல்லுச்சு?
சாப்பிட்டியா இல்லையா? நீ எப்படியே
யோ யோ மச்சான் சாப்பிட்டியா இல்லையா? இன்னைக்கு மதியம் இன்னைக்கு இரவு உணவு என்ன? எந்த ஊர்ல இருக்கிற இப்ப நீ?
நல்ல மூட்ல இருக்கீங்களா கவிகனி? வாங்க வாங்க. விக்கி கோத்தோட ஆரம்பிச்சிட்டா.
மாட்டிக்கிட்டியா பங்கு? சோ கையோ மச்சான் லைக் போட்டியா? எதனா லைக் போட்ட நீ கரெக்டா சொல்லு பார்க்கலாம்.
4 ஐடி வச்சிருப்பேன், ஒழுங்கா 4ல இருந்து லைக்
போட்டுவிடு மச்சான், எல்லாத்துலயும் போட்டுவிடு. இன்னைக்கு இந்த ஷோ இந்த வால்பேப்பர் வச்சோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் ரீச் பண்ணி ஒரு 100 லைக் போட்டா நாளைக்கு வர வருங்காலத்தில் வர சந்ததிகள் ஏன்னா இது இவங்களுக்கு எதுக்குறா 100 லைக் எப்படா வந்துச்சு அப்படின்னு உள்ள வந்து பாப்பாங்களா இல்லையா? அதுக்காக தான் கேட்கறேன்.
நோ ஜேபி, நம்ம லவ்ல ஞாபகம் இருக்குதா? ஏதாவது டிடி நீயும் ஜெனியும் லவ் பண்ணீங்களா?
நோ ஜேபி, நம்ம லைவ் லவ் ஞாபகம் இருக்கா? டிடியோட அக்கா நிஷா தானே?
நிஷாவா?
நிஷா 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 நீ நீ மோ நிஷா.
அடுத்த வேலை எப்ப வருது? வரும்போது கிடைக்கும் போது போயிட்டு வாங்க மாறுதுறேன்னா.
கண்டிப்பா வேலை கிடைக்கும் போது போங்க தம்பி. ஸோ வேலை செஞ்சுட்டே இருக்க இருக்க எல்லாம் செட் ஆயிரு பாடிஸ். ஓகே, ஸோ லைவ்ல இருக்க நெஞ்சங்களுக்கு இரவு வணக்கம். மீண்டும் சொல்வது நான் உங்கள் கொலாப.